நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி வந்துட்டு உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி மாவு பூச்சி தொல்லை ஜாஸ்தி இருக்குங்களா செம்பருத்தி செடியில்? அப்போது இந்த கரைசலை கண்டிப்பாக கொடுங்க அப்படின்ட்டு தம்ப்நெயிலில் சொல்லியிருப்பேன். ஆக்சுவலி இந்த வீடியோ வந்துட்டு ஒரு கட் ஷார்ட்டாக நான் ஷார்ட்ஸில் போட்டேன். அப்போது ஒரு அஞ்சு பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி அதே மாதிரி கால் பண்ணி, சிஸ்டர் இந்த மாதிரி ஃபுல் வீடியோ போடுங்க, எங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி தான் மாவு பூச்சி எங்கள் வீட்லேயும் இருக்குது, ஸோ இந்த ஃபுல் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காகவும் எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு தொல்லை, மாவு பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கிறவங்களுக்காகவும் இந்த வீடியோ. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மாவு பூச்சி வர்றது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எறும்பு, சிகப்பு இருக்குது எறும்பு இருக்குது இல்லைங்களா, அந்த சிகப்பு எறும்பு தான் உங்கள் மாவு மாவு பூச்சியை வந்து உற்பத்தி பண்ணும், அதாவது கொண்டு வரும். ஸோ அதை அழிக்கணுன்னா நம்ம அதை விட கான்சன்ட்ரேட்டடான Fertilizers தான் நம்ம கொடுக்கணும், பெஸ்டிசைட்ஸ் தான் கொடுக்கணும். ஸோ அப்படியேப்பட்ட ஒரு பெஸ்டிசைடு தான் இந்த பிளான்ட் ப்ளஸ். இந்த பிளான்ட் ப்ளஸ் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு பெஸ்டிசைட். இதை வந்துட்டு ஒன்றரை லிட்டருக்கு ஒரு மூடி எடுத்துக்கணும். நான் வந்துட்டு மூணு லிட்டர் Sprayer யூஸ் பண்ணுறதுனால ரெண்டு மூடி ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். எடுத்து மூணு லிட்டர் தண்ணியில் சேர்த்துட்டு நல்லா தண்ணியை வந்துட்டு குலுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணி பம்ப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிங்க. ஸ்ப்ரே பண்ணுற இடம் எங்கே இருக்கணும்னா, இலையோட முன்பகுதி, இலையோட பின்பகுதி, அடுத்தது அந்த காம்பு பகுதி, ஸ்டெம்ஸ் இருக்குது இல்லைங்களா, கண்டிப்பாக ஸ்டெம்ஸில் கண்டிப்பாக அடிக்கணுங்க. ஏன்னா மாவு பூச்சி வந்து கண்டிப்பாக ஸ்டெம்ஸில் தான் முதல்ல உற்பத்தி ஆகும். ஸோ அதுக்கு நம்ம வந்து ஸ்டெம்ஸில் அடிக்கணும். சரி, இப்போ இதை பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளான்ட் ப்ளஸ் அடிக்கிறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், ஐஸ் வாட்டர் இருக்குது இல்லைங்களா, ஐஸ் வாட்டரில் நல்லா ஃபோர்ஸாக இந்த ஸ்ப்ரேயரில் தண்ணியை ஊற்றி, நல்லா ஐஸ் வாட்டர் அதை ஃபோர்ஸாக ஸ்ப்ரேயரில் தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஃபோர்ஸாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அதுக்கு மறுநாள் இந்த பிளான்ட் ப்ளஸ்ஸை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி ஜாஸ்தி இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இப்போ இன்றைக்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் கழித்து திருப்பி இதே பிளான்ட் ப்ளஸ்ஸை கொடுங்க. திருப்பி ஒரு ரெண்டு நாள் கழித்து இதே பிளான்ட் ப்ளஸ்ஸை கொடுங்க. அப்போது வாரத்துக்கு மூணு வாட்டி கொடுப்பீங்க. ஸோ வாரத்துக்கு மூணு வாட்டி கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த மாவு பூச்சி தொல்லை அதோடு விட்டுருங்க. ஃபஸ்ட்டு எறும்பு வருது அப்படின்னும் போதே நீங்கள் உஷாராகி பெஸ்டிசைட் நம்ம கண் கொடுத்துட்டோன்னா மாவு பூச்சி வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். ஏன் மற்ற செடியில் எந்த செடியிலுமே மாவு பூச்சி எனக்கு கிடையாதுங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு செடியில் மாவு பூச்சி வந்துட்டு வித்தியாசமான கலரில், அதாவது ரெண்டு வகையான மாவு பூச்சி வருங்க. ஒன்று வந்து ஒயிட் கலரில் இருக்கும், ஒன்று வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த மாதிரி ப்ரௌன் கலராக இருக்கிறத என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு கத்தியோ இல்லை ஏதாவது ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்டை வச்சு அதை நல்லா சுரண்டி விட்டுறணும். அது சுரண்டி விட்டு கீழே விழுந்துச்சு, மண்ணில் விழுந்துச்சுன்னா அது திருப்பி ஏறாது, அது செத்துரும். அந்த மண்ணில் விழுற வரைக்கும் நல்லா போட்டு அதை சுரண்டி விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்துட்டு ஏறாது. அதே மாதிரி இந்த இலையிலலாம் இருந்துச்சுன்னா அந்த இலையை கட் பண்ணி உங்கள் தோட்டத்தை விட்டு தூரமாக தூக்கி போட்டுருங்க. இல்லைன்னா அது திருப்பி காற்றுல பறந்து வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இது இல்லாமல் நீம் ஆயில் கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீம் ஆயில் கொடுக்கலாம். ஆனால் நீம் ஆயில் வந்து அளவு கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் கொடுக்கணும். வெறும் நீம் ஆயிலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா செடி வந்துட்டு கண்டிப்பாக கருகி போகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். ஏன்னா கடையிலலாம் வாங்குகிற நீம் ஆயில் வந்துட்டு நிறைய கான்சன்ட்ரேட்டட் இருக்கும். ஸோ அதை நீங்கள் டேரெக்டாக கொடுக்கக்கூடாது. அது ஒரு மில்லியம் ஜாஸ்தி ஆச்சுனாலும் செடி பாதிப்பு கொடுக்கும். ஆனால் அதே வந்துட்டு இந்த மாதிரி நர்சரிஸில் இருக்கிற பெஸ்டிசைடு வாங்கினீங்கன்னா அது ரொம்ப சேஃபு. அதே மாதிரி அதில் வந்துட்டு புங்காயில், நீம் ஆயில், பூந்தி கொட்டன் எல்லாமே கலந்து இருக்கும். ஸோ அது ரொம்ப சேஃப்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.